நம்ம வடிக்கிற எல்லா கண்ணீரையும் கடவுள் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாரு? கீழே விட மாட்டார். நம்முடைய எல்லா கண்ணீருக்கும் ஒரு பதில் நிச்சயம் உண்டு. அடிக்கடி சொல்லுவோம், நான் யாருக்கும் துரோகம் செய்யலைங்க, யாரையும் ஏமாத்த நினைக்கலங்க, ஆனாலும் எனக்கு ஏன் இந்த பிரச்சனை? எல்லாருக்கும் உதவி செய்யறேன், எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், ஊழியத்தை சப்போர்ட் பண்றேன், தசமாக கொடுக்கிறேன், ஆண்டவருக்கு உண்மையா சபைக்கு ஓடி வரேன், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை? பிரியமானவர்களே, தம்மை நேசிக்கிறவர்களுக்கு தான் பிரச்சனை வரும். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக செய்வார். எட்டாவது மாதத்துல உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன் கையை பிடிச்சிட்டேன், இந்த கையை உன்னை விட்டு என்ன செய்ய மாட்டேன், விலக்கி எடுக்கவே மாட்டேன். நம்மளா இழுத்தா கூட அந்த கை என்ன செய்யாது, போக. எதனா ஸ்ட்ராங் கை அது. அது பராக்கிரமம் உள்ள கரம், வல்லமை செய்கின்ற கரம், ரட்சிக்கின்ற கரம், அது அன்பின் கரம், அது அரவணைக்கிற கரம், அது அபிஷேகிக்கின்ற கரம். இந்த கரம் இந்த எட்டாவது மாதம் நம்மை பிடித்திருக்கிறது.